எனக்கு 30 வயது இருக்கும்போது என் கணவர் இறந்து விட்டார். கணவரின் மரணத்திற்கு பிறகு நான் வீட்டில் தனியாகவே வசித்து வந்தேன். என் வயதிற்கு ஏற்றவாறு நான் என் அழகை மிகவும் பராமரித்து வந்தேன். ஒரு நாள் காலை முதல் மழை பெய்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு கொரியர் பாய் என் வீட்டு வாசலுக்கு வந்தான். அவன் 22 வயதுடைய ஒரு இளைஞன். மழையின் காரணமாக அவன் மிகவும் நனைந்திருந்தான். அதனால் நான் அவனை வீட்டிற்குள்ளே அழைத்தேன். நாங்கள் இருவரும் பேச ஆரம்பித்தோம். அப்போது நான் கவனித்தேன், அவன் என்னை உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் அவனுக்காக தேநீர் தயாரிக்கச் செல்ல ஆரம்பித்த போது அவன் என்னை பின்னால் வந்து. அதன் பிறகு நடந்தது. என் பெயர் மஹிமா. என் கணவர் இறந்த பிறகு நான் வீட்டில் தனியாக வசித்து வந்தேன். எனக்கு 30 வயதிலேயே கணவர் இறந்துவிட்டார். 30 வயது விதவையாக இருந்த போதிலும் நான் மிகவும் அழகாக இருந்தேன். ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து நான் சமையல் அறையில் தேநீர் தயாரித்துக் கொண்டிருந்த போது லேசாக மழை பெய்ய ஆரம்பித்தது. நான் தேநீருடன் சுடான பஜ்ஜிகளையும் பொரித்தேன். அதன் பிறகு குளித்துவிட்டு பிறகு சிவப்பு நிற சேலையை அணிந்திருந்தேன். தேநீர் தயாரித்த பிறகு நான் ஜன்னலை மூடிவிட்டு டிவியின் ஒலியை கூட்டினேன். நான் நடனமாட ஆரம்பித்தேன். மகிழ்ச்சியில் சுவரில் இருந்த பெரிய கண்ணாடியில் என்னையே பார்த்து கொண்டேன். நான் சேலையில் மிகவும் அழகாக தெரிந்தேன். நான் மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டிருக்கும் போது திடீரென கதவு மணியடித்தது. நான் டிவியின் ஒலியை குறைத்துவிட்டு நான் கதவை திறந்தேன். வெளியே கொரியர் பணியாளர் நின்றிருந்தார். அவர் 22 வயதுடைய ஒரு இளம் பையன். அழகாக இருந்தான். அவர் முதலில் என்னை நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருந்தார். பிறகு, மேடம், மகிமா பெயரில் உங்களுக்கு பார்சல் வந்திருக்கிறது என்றார். உடனடியாக எனக்கு ஞாபகம் வந்தது. நான் ஆன்லைனில் ஷாப்பிங் தளத்தில் எனக்காக ஒரு ஆடை பதிவு செய்திருந்தேன். நான், ஆமாம், என் பெயர்தான் மகிமா என்றேன். அந்த பையன் கொரியரை என்னிடம் கொடுத்தான். கையெழுத்திட பேனாவை தந்தான். பேனாவை தரும்போது அவன் கை என் கையை தொட்டது. நான் ஒரு கணம் அவனை பார்த்தேன். பிறகு கையெழுத்திட்டேன். நான் அவனிடம் ரூபாய் 1500 கொடுத்தேன். அந்த பையன் ரூபாய் 200 திருப்பி தந்தான். 200 ரூபாய் தள்ளுபடி போய்க் கொண்டிருக்கிறது என்றான். இன்றைய நேர்மையற்ற காலத்தில் கூட உண்மையை சொல்லி ரூபாய் 100 திருப்பி தந்த அந்த பையனை நான் மிகவும் கவனமாக பார்த்தேன். சிறிது நேரம் கழித்து அந்த பையன், மேடம், கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டான். நான் கதவை முழுவதுமாக திறந்து, நீ மிகவும் நனைந்து விட்டாய், உள்ளே வா என்றேன். அவன் உள்ளே வந்தான். நான் என் பார்சலை கபோர்டில் வைத்துவிட்டு சமையல் அறையில் தண்ணீர் எடுக்கச் சென்றேன். சிறிது நேரம் கழித்து நான் அந்த பையனுக்கு தண்ணீரை கொடுத்தேன். தண்ணீர் கொடுக்கும்போது நான் லேசாக அவனை பார்த்து புன்னகைத்தேன். அவனுடைய கண்கள் விரிந்தன. தண்ணீர் குடிக்கும்போது அந்த பையன் என்னை பார்த்து கொண்டிருந்த போது திடீரென திரும்பினான். நான், உனக்கு சளி பிடித்துவிட்டது. இப்போது மழையும் அதிகமாக இருக்கிறது. நீ விரும்பினால் சிறிது நேரம் இங்கேயே தங்கலாம். உன் உடைகளும் மிகவும் நனைந்து விட்டன. வேண்டுமானால் குளியல் அறைக்கு சென்று ஃப்ரெஷ் ஆகலாம் என்றேன். அந்த பையன் குளியல் அறைக்குள் சென்றான். அவன் கதவை பூட்டிவிட்டு விளக்கை எரிய விட்டான். திடீரென குளியலறை கதவு தட்டப்பட்டது. அவன் கதவை திறந்து வெளியே பார்த்தான்.
என்ன ஆயிற்று மேடம் என்று கேட்டான். நான் அவனுக்கு கருப்பு நிற ஆடையை கொடுத்துவிட்டு இதை பிடி என்றேன். இதை போட்டுக்கொள் என்றேன். அந்த பையன் அந்த ஆடையை அணிந்து கொண்டு தன் சட்டையை உலர்த்துவதற்காக போட்டான். அந்த பையன் குளியல் அறையில் அதிக நேரம் செலவழித்தான். இவ்வளவு நேரமாக அவன் என்ன செய்கிறான் என்று எனக்கு புரியவில்லை. நீண்ட நேரம் கழித்து அவன் குளித்துவிட்டு வெளியே வந்து படுக்கை அறையில் டிவி பார்க்க ஆரம்பித்தான். நான் சமையல் அறையிலிருந்து தேநீரையும் பஜ்ஜிகளையும் எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தேன். பிறகு அவனிடம் கேட்க ஆரம்பித்தேன், உன் பெயர் என்ன? அந்த பையன், மேடம், என் பெயர் ஆரியன். நான் ஒரு வருடமாக கொரியர் டெலிவரி வேலை செய்து வருகிறேன். ஆனால் முதல் முறையாக உங்களை போன்று இவ்வளவு நல்ல பெண்மணி எனக்கு கிடைத்திருக்கிறார். நீங்கள் என்னிடம் இவ்வளவு நன்றாக பழகுகிறீர்கள் என்றான். பிறகு அவன், நீங்கள் இங்கே தனியாக தங்குகிறீர்களா அல்லது உங்களுடன் வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டான். நான் தனியாக தான் இருக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பு என் கணவர் இறந்து விட்டார். இந்த உலகில் எனக்கு அவரை தவிர வேறு யாரும் இல்லை. அன்று முதல் நான் இங்கே தனியாகவே இருக்கிறேன் என்றேன். அவன் என் கதையை கேட்க மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் உங்கள் கணவர் எப்படி இறந்தார் என்று கேட்டான். நான் ஒரு கார் விபத்தில் அவர் தன் உயிரை இழந்தேன் என்று சொல்லி அவ்வளவு சொன்னதும் நான் அழ ஆரம்பித்தேன். ஆரியன் என்
துக்கத்தை பகிர்ந்து கொள்ள முயற்சித்தான்.
தன்னை பற்றி கூறினான். அவன் பட்டப்படிப்பு வரை படித்திருக்கிறான் என்றும் ஒரு வருடமாக இந்த நகரத்தில் வசிப்பதாகவும் சொன்னான். அவன் இங்கே ஒரு நல்ல வேலை தேடி வந்தான். ஆனால் அவனுக்கு எந்த வேலையும் கிடைக்காததால் ஒரு கொரியர் கம்பெனியில் வேலை செய்ய ஆரம்பித்தான். அவன் மிகவும் அப்பாவியாக தன் வாழ்க்கையை பற்றி என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். எனக்கும் என் துக்கத்தை பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இன்று இத்தனை நாட்களுக்கு பிறகு ஒருவருடன் பேசுவது எனக்கு மிக நன்றாக இருந்தது. ஆரியன் மிகவும் பக்குவப்பட்ட ஒரு மனிதன். நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டே எப்போது ஒரு மணி நேரம் கடந்தது என்று எங்களுக்கே தெரியவில்லை. நான் என் திருமண ஆல்பமை எடுத்து வந்து ஆரியனிடம் என் திருமண படங்களை காட்ட ஆரம்பித்தேன். ஆரியன், உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அப்போது நீங்கள் ஒரு அழகான தேவதைக்கு கொஞ்சமும் குறைவில்லை என்றான். நான் சிரித்துக்கொண்டே, இப்போது என்ன, நான் இப்போது தேவதை போல் தெரியவில்லையா என்று கேட்டேன். இவ்வளவு சொல்லிவிட்டு நான் புன்னகையுடன் காலி தட்டுகளையும் கோப்பைகளையும் எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு சென்றேன். நான் ஆரியனிடம், நீ இங்கே உட்கார், அதுவரை நான் சமையல் செய்துவிட்டு வருகிறேன் என்றேன். மேலும் ஆரியன் என்னையே பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதையும் நான் கவனித்தேன்.
நான் சமையலறைக்கு போய்க் கொண்டிருந்தேன். அப்போது மீண்டும் படுக்கை அறைக்கு வந்தேன். என்னை பார்த்த ஆரியன் ஆச்சரியமடைந்தான். நான், சொல்லுங்க, என் திருமண ஆல்பம் எப்படி இருந்தது என்று கேட்டேன். ஆரியன், மிகவும் அழகாக இருந்தது என்றான். அவன் என்னை பார்த்து அமைதியான குரலில் சொன்னான், உண்மையில் நீங்கள் இப்போதும் உங்கள் அழகில் கொஞ்சமும் குறைவில்லை. நீங்கள் நினைத்தால் யாரையும் உங்கள் பக்கம் பார்க்க வைக்க முடியும் என்றான். இதை கேட்க நான் ஒரு சிறப்பான பாணியில் புன்னகைத்தேன். நான் சமைத்துவிட்டு நான் குளிக்க சென்றேன். சிறிது நேரம் கழித்து குளியலறையிலிருந்து சத்தமாக கூப்பிட்டேன். ஆரியன், நான் என் துண்டை எடுக்க மறந்துவிட்டேன், தயவு செய்து துண்டை எடுத்துக் கொடுங்கள் என்றேன்.
ஆரியன் வந்தான், என் துண்டை கொடுத்தான். ஆனால் அவன் என்னை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அவன் என்னை பார்க்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் அவன் அப்படி எதுவும் செய்யவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் குளித்துவிட்டு வெளியே வந்தேன். ஆரியன் என்னை பார்த்தும் எதுவும் தெரியாதவன் போல டிவி பார்த்து கொண்டிருந்தான். நான் கண்ணாடி முன் நின்றேன். என் தலைமுடியை காய வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தேன். அப்போது நான் ஆரியனை பார்த்தேன். இதனால் ஆரியன் பயந்து போய் தன் திருட்டு பார்வைகளை டிவி மீது திருப்பினான். சிறிது நேரம் கழித்து நான் ஆரியன் அருகில் வந்து உட்கார்ந்தேன். அவனிடம் பேச ஆரம்பித்தேன். அவ்வப்போது ஆரியன் என் கையை பிடித்தான். ஆனால் நான் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இது ஆரியனின் தைரியத்தை அதிகப்படுத்தியது. இப்போது அவன் வேண்டுமென்றே என் கையை பிடித்து கொண்டான். இப்படியே மதியம் 1 மணி ஆனது. மழையும் குறைய ஆரம்பித்திருந்தது. நாங்கள் இருவரும் மதிய உணவு சாப்பிட ஆரம்பித்தோம். ஆரியன் கேட்டான், நீங்கள் ஏன் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது? நீங்கள் இன்னும் இளமையாக இருக்கிறீர்கள். மேலும் உங்களை திருமணம் செய்ய மறுப்பவர் யாராக இருந்தாலும் அவர் பைத்தியக்காரனாக தான் இருக்க வேண்டும் என்று சொன்னான். நான் கேட்டேன், நீ ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டேன். அதற்கு ஆரியன், என் அம்மா பலமுறை என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லி சொல்கிறார். ஆனால் நான் தான் தள்ளி போடுகிறேன். எனக்கு இன்னும் எந்த பெண்ணையும் பிடிக்கவில்லை என்று அவர்களிடம் சொல்கிறேன். பிடித்தால் செய்து கொள்வேன் என்றான். அப்படியானால் உனக்கு எப்படிப்பட்ட பெண் பிடிக்கும் என்று கேட்டேன். அவன், உங்களைப் போல புரிதலுடன் இருப்பவள், வீட்டு வேலைகள் தெரிந்தவள், எனக்கு தினமும் சூடான தேநீரையும் பயிற்சிகளையும் செய்து கொடுக்கக்கூடியவள் என்றான். நான் அவனது எண்ணத்தை புரிந்து கொண்டு, ஆனால் ஆரியன், நான் உன்னை விட 8 வயது பெரியவள் மற்றும் விதவை கூட என்றேன். ஆரியன், அதனால் என்ன? உங்கள் கணவரின் மரணம் ஒரு விபத்தில் நடந்தது. ஆனால் அதற்காக நீங்கள் வாழ்நாள் முழுவதும் தனியாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தமில்லை அல்லவா? உங்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ உரிமை உண்டு. நான் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்றான். நான் என் கவலையை வெளிப்படுத்தி கேட்டேன், ஆனால் உன் பெற்றோர் சம்மதிப்பார்களா? நீ ஒரு இளம் பையன். ஒரு விதவையை நீ திருமணம் செய்தால் உன் பெற்றோர்கள் உன்னிடம் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வாய்ப்பிருக்கிறது. ஆரியன் என்னை சமாதானப்படுத்துவது போல, அட, திருமணம் செய்ய வேண்டியது நானா, என் பெற்றோரா? கணவன் மனைவி சம்மதித்தால் மதகுரு என்ன செய்ய முடியும் என்ற பழமொழி கேள்விப்பட்டதில்லையா என்றான். மாலை 4 மணி ஆகிவிட்டது. அப்போது ஆரியன் போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அவனுடைய அம்மா போன் செய்திருந்தார். அவன் பேசுவதற்காக சமையல் அறைக்கு சென்றான். நான் சுவரில் காதை வைத்து ஆரியன் பேசிய அனைத்தையும் கேட்டேன். நான் அருகில்தான் இருக்கிறேன் என்று ஆரியனுக்கு தெரிந்துவிட்டது. அப்போது ஆரியன், இல்லை அம்மா, நீங்கள் இனி எந்த பெண்ணையும் பார்க்க தேவையில்லை. எனக்கு இங்கே ஒரு பெண்ணை பிடித்துள்ளது. நான் அவளை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்றான். இதை கேட்ட நான் வெக்கப்பட்டேன். பார்வை தவிர்த்து ஆரியனை பார்த்தேன். அதன் பிறகு ஆரியன் போனை துண்டித்து விட்டான். நான் பின்னால் வந்து அவனை பார்த்து கொண்டிருந்தேன். ஆரியன் என்னை தன் கைகளில் பிடித்து கொண்டான். அவன் சொன்னான், நான் இப்போது கிளம்புகிறேன். அப்போது மீண்டும் மழை பெய்ய ஆரம்பித்தது. நான் ஆரியனை தடுத்து நிறுத்தினேன். நான் சொன்னேன், நீ தவறாக நினைக்கவில்லை என்றால் இன்று இங்கேயே தங்கிவிடுங்கள் என்றேன். ஆரியனும் இரவு முழுவதும் என் வீட்டில் தங்க விரும்பினான். நான் சமையலறையில் தூங்குகிறேன், நீங்கள் இங்கேயே படுக்கையறையில் தூங்குங்கள் என்றேன். அவன், அட அதெப்படி, இது உங்கள் வீடு, நீங்கள் படுக்கையறையில் தூங்குங்கள், நான் சமையலறையில் தூங்குகிறேன், ஏனென்றால் எனக்கு அதிக ஓய்வெடுக்கும் பழக்கமில்லை என்றான். நான், ஆமாம், இப்போது இது உன் வீடில்லை, ஆனால் திருமணத்திற்கு பிறகு உன்னுடையதாகி விடுமல்லவா என்றேன். இதை கேட்ட ஆரியன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அன்றிலிருந்து நானும் ஆரியனும் கணவன் மனைவியாக வாழத் தொடங்கினோம். இப்போது தினமும் ஆரியன் என் வீட்டிற்கு வர ஆரம்பித்தான். சில நாட்கள் கழித்து ஆரியன் அம்மா சம்மதத்துடன் நாங்கள் பெரியவர்கள் முன்னிலையில் ஒரு சிறிய கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், உண்மையான காதலுக்கு வயது முக்கியமில்லை, நல்ல குணமும் அன்பும் தான் தேவை என்பதை உணர்த்துகிறது இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.